ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Oon Virunthu. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் வந்து ஒரு சூப்பரான சங்ககால ரெசிபியில் தான் பார்க்க வந்திருக்கேன். கருவாடு மாதிரி இதுவும் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு ரெசிபி தான், காய்ந்த இறால் மீன் வருவல். இதுக்கு நம்ம வந்து இறால் மீன் காஞ்சது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம்ஸு, 20லேருந்து 25 வெங்காயம், 8 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகா, அப்புறமா வந்து ஒரு புளி, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு டர்மரிக் பவுடர், மிளகு பவுடர், உப்பு மட்டும் தான் எடுத்திருக்கேன். வந்து இங்கே அந்த காலத்தில் வந்து பெப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம காரத்துக்கு வந்து இங்கே பெப்பர் தூள் அதிகமாக எடுக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து போட போகிறோம். சீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா சீரகமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூண்டும் பச்சை மிளகாவையும் ஏற்றிக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் காரத்துக்காக ஆட் பண்ணுறேன். இந்த இறாலை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் வந்து ஊற்றி கழுவி வச்சுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் வந்து ஊறட்டும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் 4 பச்சை மிளகா போடுறேன். ஏன்னா நான் பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் மட்டும்தான் காரத்துக்கு வந்து இங்கே சேர்க்குறேன். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இல்லை, ஒரு 1 பிஞ்ச் 2 பிஞ்ச் அளவுக்கு தான் வந்து சில்லி பவுடர் சேர்க்குறேன். அது ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதை ஆட் பண்ணலாம், இல்லைனா வேண்டாம். இப்போ வந்து நல்லா பச்சை மிளகாவும் பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம இறாலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வந்து இறால் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பொரிஞ்ச மாதிரி. ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. ஏன்னா அதில் ஆல்ரெடி வந்து கருவாடை மாறின்றனால இதில் வந்து உப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் தூளும் அந்த 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து சில்லி பவுடர் அண்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடி போட்டுடலாம். கொஞ்சம் இந்த ப்ரான் தண்ணியெல்லாம் வெளியில் வரும், கொஞ்சம் வெளியில் வரட்டும், வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். இதுக்கு ஆக்சுவலி வந்து கொக்கம், காஞ்ச கொக்கம் வந்து போடுவாங்க. அது ஒன்றும் இல்லை, அது புளி ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். நம்மக்கிட்ட அது இல்லாதனால நம்ம வந்து டேரெக்டாக புளியே வந்து கரைச்சி ஊற்றுறோம். உங்கள்கிட்ட கருப்பு புளி இருந்ததுன்னா கருப்பு புளி தாராளமாக யூஸ் பண்ணுங்கள்.
தேவையான அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கு வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வறுவல் நல்லா வந்து புளி எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இப்போது ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது நீங்கள் குழம்பாவும் வைக்கலாம், ட்ரையாகவும் வைக்கலாம். நான் வந்து ரொம்ப ட்ரையாக மாதிரி தான் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, ஒயிட் ரைஸ் அந்த மாதிரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நம்மளோட இறால் மீன் ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் கொஞ்சம் ட்ரையாக வச்சுருக்கேன். இதை நான் சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். எல்லாமே வந்து சூப்பராக வந்திருக்கு. டெக்ஸ்சர், டேஸ்ட் எல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட இதை எடுத்துகிட்டு ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா நிஜமாகவே செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களை இன்னொரு ரெசிபியில் நான் சந்திக்கிறேன். Until then it's bye. Thank you. Keep வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.